கோவையில் அனுமதியில்லாத இடத்தில் வன்முறையை தூண்டும் வகையில் போராட்டம் நடத்தி வரும் பாஜகவினரை அப்புறப்படுத்த வலியுறுத்தி திமுக உள்ளிட்ட தோழமை கட்சியினர் காவல் ஆணையரிடம் மனு அளித்தனர். குடியுரிமை சட்டத்திருத்த சட்டத்திற்கு ஆதரவாக பாஜகவினர் காந்திபுரம் தமிழ்நாடு ஹோட்டல் முன்பு தொடர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த தொடர் போராட்டத்தால் வன்முறை கட்டவிழ்ந்து விடப்படும் என்ற அச்சம் நிலவி வருகிறது. இந்நிலையில் திமுக மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் தலைமையில் மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் முத்துசாமி, பொங்கலூர் பழனிசாமி ஆகியோர் முன்னிலையில் காங்கிரஸ் கட்சி செயல் தலைவர் மயூரா ஜெயக்குமார், மதிமுக நந்தகோபால் உள்ளிட்ட தோழமை கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பாஜகவினரை அப்புறப்படுத்த வலியுறுத்தி காவல்துறை ஆணையாளர் சுமித் சரணை சந்தித்து மனு அளித்தனர். முன்னதாக ஆணையரை சந்திக்க திமுக உள்ளிட்ட தோழமை கட்சிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் பரபரப்பு நிலவியது.
சாதாரணமான பொதுமக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளுக்கு காவல்துறை அனுமதி கொடுப்பதற்கு மறுத்து வருகிறது. எந்த போராட்டத்துக்கும் அனுமதி தர்றதில்லைங்க. அதே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாய மக்களை எதிர்த்து மதவெறியை தூண்டுகின்ற வகையில வன்மையாக கண்டபடி வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசி ஒரு தொடர் தர்ணா போராட்டத்தை காந்திபுரம் பகுதியில் வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. மாநகர காவல்துறை ஆணையாளர் அவர்களை நேரடியாக சந்தித்து செஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த போராட்டத்தை உடனடியாக காவல்துறை கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் நாங்கள் ஆட்சேபனை தெரிவித்திருக்கின்றோம்.
இத்துடன் திமுகவின்